AssalamuAlaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு மூன்று குழந்தைகள் தொட்டிலில் பேசிய விவரத்தை பற்றி கூறியுள்ளார்கள். அவர்களில் ஒருவர் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் ஆவார். மற்ற இரு குழந்தைகள் பனு இஸ்ராயீலில் இருந்தவர்கள். ஹதீஸில் முதலில் குறிப்பிடப்பட்டவர் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் ஆவார். ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் குழந்தையாக இருக்கும்போது தொட்டிலில் பேசிய காட்சியையும் அதற்கான சூழ்நிலையையும் புனித குர்ஆன் விளக்குகிறது. அல்லாஹுவின் நோக்கத்தின் படி மரியம் பீவி ரலியல்லாஹு அன்ஹா ஒரு ஆணின் தலையீடு இல்லாமல் கர்ப்பமடைந்தார். பிரசவத்திற்கு பிறகு அவர் குழந்தையுடன் வந்தபோது மக்கள் அவரை இகழத் தொடங்கினர். அவர்கள் கூறினர், மரியமே, நீ செய்தது மிகவும் இழிவான செயல். ஓ ஹாரூனின் சகோதரியுன் தந்தை ஒரு தீய மனிதராக இருக்கவில்லை, உன் தாயும் ஒழுக்கமற்றவளாக இருக்கவில்லை. மரியம் பீவி குழந்தையை நோக்கி சுட்டிக்காட்டினார். அவர்கள் கூறினர், தொட்டிலில் உள்ள ஒரு குழந்தையிடம் நாங்கள் எப்படி பேசுவோம்? அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது குழந்தையான ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் கூறினார், நான் அல்லாஹுவின் அடிமை. அவன் எனக்கு வேதத்தை அளித்து என்னை நபியாக ஆக்கியுள்ளான். இந்த சம்பவம் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாமின் நபித்துவத்தையும் அற்புதத்தையும் வெளிப்படுத்தியது. இரண்டாவதாக குறிப்பிடப்பட்டவர் பனு இஸ்ராயீலில் பக்தியுள்ளவரும் மகானுமான ஜுரைஜ் அவர்களின் அருகில் இருந்த குழந்தை. அவர் ஒரு ஆசிரமம் கட்டி அதில் வசித்து வந்தார். தன்னை பார்க்க பலமுறை வந்த தனது தாயை அவர் கவனிக்கவில்லை. மிகுந்த வேதனையுடன் அந்த தாய் திரும்பிச் சென்றார். அந்த தாயின் வேதனையின் பின்னணியில் ஒரு வேசி மகானை இழிவுபடுத்த முடிவு செய்தார். அவள் ஒரு ஆட்டிடையனுடன் உறவு கொண்டு குழந்தை பெற்றாள். அந்த குழந்தை மகானுடையது என்று அவள் வாதிட்டாள். இதை அறிந்த மக்கள் மகானின் ஆசிரமத்தை இடித்து அவரை துன்புறுத்தினர். இதை அறிந்த மகான் அந்த குழந்தையை பார்க்க கோரி குழந்தையிடம் சென்று தனது விரலை குழந்தையின் வயிற்றில் குத்தி, குழந்தையே, உன் தந்தை யார் என்று கேட்டார். குழந்தை கூறியது, அந்த ஆட்டிடையன். இதனால் சத்தியம் வெற்றி பெற்றது. மூன்றாவது குழந்தையும் பனு இஸ்ராயேலில் இருந்தவர். அந்த குழந்தை தனது தாயின் முலைப்பால் குடித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு ஆடம்பரமான வாகனத்தில் ஒருவர் சென்றார். அப்போது குழந்தையின் தாய் பிரார்த்தித்தார், அல்லாஹுவே, என் மகனை இவரைப் போல ஆக்கு. உடனே குழந்தை பிரார்த்தித்தது, அல்லாஹுவே, என்னை அவரைப் போல ஆக்காதே. பின்னர் குழந்தை மீண்டும் முலைப்பால் குடிக்கத் தொடங்கியது. பிறகு அவர்கள் ஒரு அடிமை பெண்ணின் அருகே சென்றனர். மக்கள் அவளை அடித்து விபச்சாரம் மற்றும் திருட்டு குற்றம் சாட்டினர். அவள், எனக்கு அல்லாஹ் போதும், அவன் பொறுப்பேற்க சிறந்தவன் என்று கூறிக்கொண்டிருந்தாள். அப்போது குழந்தையின் தாய் பிரார்த்தித்தார், அல்லாஹுவே, என் குழந்தையை இவளைப் போல ஆக்காதே. உடனே குழந்தை முலைப்பால் குடிப்பதை நிறுத்தி அந்த பெண்ணை பார்த்து, அல்லாஹுவே, என்னை அவளைப் போல ஆக்கு என்று பிரார்த்தித்தது. முதல் நபர் அகந்தையுள்ளவராகவும் இரண்டாவது பெண் உண்மையில் பரிசுத்தமானவராகவும் இருந்தார். இந்த மூன்று குழந்தைகளைத் தவிர பாரோவின் அரண்மனையில் மாஷிதாபியின் குழந்தையும் பேசியதாக வரலாறுகளில் உள்ளது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு மேலும் அறிவை பெறுவதற்கு வாய்ப்பளிக்கட்டும்.
இந்த வீடியோ உங்களை அடைய காரணமானவர்களுக்காக தனிப்பட்ட முறையில் துஆ செய்ய வேண்டும் என்று நினைவூட்டுகிறேன். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் பின்னர் சந்திப்போம். துஆவுடன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.